வணக்கம், good morning to all. T N P S C group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு last month annual planner T N P S C வெளியிட்டாங்க. அதில் முதல் அறிவிப்பாக வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் விடப்படும் அப்படின்ட்டு இருந்தது. இன்றைக்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாச்சு, இன்னும் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது விடலை. ஸோ நம்ம லாஸ்ட்டாக ஒரு பொங்கல்லேருந்து எதிர்பார்த்துக்கிட்டே வரோம். இதில் இடையில நமக்கு ஜனவரி பதினொன்று குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட் அப்படிங்கிறது வெளிவந்தது. கிட்டத்தட்ட reached zone, non reached zone, நான் ரீச்சடில் இருந்தவங்களுக்கு ஓகே நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர் படிக்கலாம்னு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரீச்டு ஜோனில் இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வேக்கன்சிக்கு ஆறாயிரம் வே ஆறாயிரம் பேரை செலக்ட் பண்ண கிடையாது, பதினஞ்சாயிரம் பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம பாஸ் ஆவோமா, மார்க் லிஸ்ட் விட்டதுக்கு பிறகு நம்ம பாஸ் ஆவோமா ஃபெயில் ஆகணுன்ட்டு அவங்களும் ஒரு இதில் இருப்பாங்க. அவங்களும் குரூப் ஃபோர் எக்ஸாமை நோக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைய எஸ்பிரன்ஸ் நிறைய எஸ்பிரன்ஸ் எதிர்பார்த்த ஒரு எக்ஸாம்ஸ் எந்த எக்ஸாம்ஸுமே நடக்கலை. குரூப் ஃபோர் நடக்கலை, குரூப் ஒன் நடக்கலை, குரூப் டூ நடக்கலை, எந்த எக்ஸாம்ஸும் நடக்கலை. சும்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எதுக்கு இருந்ததுன்னே தெரியலை இந்த T N P S C படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வாழ்க்கையில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பர் மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் விடு விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நவம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் விட்டு பிப்ரவரி மாதம் எக்ஸாமினேஷன் இருக்கும், எப்படியோ நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம்னு நினச்சிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் விடலை. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் நமக்கு ஜனவரி மாதம்னு சொன்னாங்க. ஸோ எலெக்ஷன் எல்லாமே இருக்கிறதுனால ஜூன் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஜனவரி இருபத்தி ஒன்பது நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஜனவரி மாதம் முடிகிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நோ நோட்டிஃபிகேஷன் எப்போ விட்டாலும் என்ன, நம்ம குரூப் ஃபோருக்கு படிக்க போகிறோம்னு ஆயாச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டிலேருந்து படிக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கீங்க, ஒர்க் போய்கிட்டே படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லைன்னா ஃபுல் டைம் ஆஸ்பிரன்ஸாக வீட்டிலேருந்து படிக்கிறீங்க, உங்களுக்கு படிக்கிறதுக்கு யாருக்குமே சப்போர்ட் இல்லை, நிறைய பேர் உங்களை வந்து கேலி கிண்டல் என்ன என்ன எக்ஸாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பேட்ச் வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நமது வெற்றிடம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது குரூப் ஃபோருக்காகவும் குரூப் டூக்காகவும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்காகவும் நம்ம நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதன் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு டெலகிராம் லிங்கில் ஜாயின் பண்ணிட்டு எல்லா அறிவிப்பும் அதில் வரும். இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய நாட்களை எப்படி நம்ம பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஏன்னா இப்போது முன்னாடி மாதிரிலாம் இப்போ இல்லை. இப்போ வந்து காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. ரொம்ப மிகப்பெரிய காம்படிஷன் இருக்குது, ஹெவி காம்படிஷன் இருக்குது. ஸோ எல்லாரும் படிக்கிறாங்க. பதினெட்டு வயசானவங்கலேருந்து கடைசி வரைக்கும் ஏஜ் லிமிட் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே குரூப் ஃபோருக்கு படிக்கிறாங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you all.